அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல இருக்கக்கூடிய 112வது அத்தியாயம் குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூரா சுலுசுல் குர்ஆன், குர்ஆன்ல மூன்றில் ஒரு பகுதின்னு சொன்னாங்க. புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, தோழர்களே, ஒரே இரவுல குர்ஆனை மூன்றுல ஒரு பகுதியை யாராவது ஓத முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள்லாம் நபியை ஆச்சரியமா பார்த்தாங்க. யா ரசூலல்லாஹ், இறை தூதரே, யாருக்கு ஒரே இரவுல மூன்றுல ஒரு பகுதியை ஓத சக்தி பெறுவாங்க? முடியாதே, 10 ஜுசுவை ஒரே இரவுல ஓத முடியுமா அப்படின்னு கேட்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹது சூரா இருக்கிறதே, அது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி, சுலுசுல் குர்ஆன். எனவே ஒரு இரவுல அந்த சூறாவை ஓதுவது முழு குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதற்கு சமோன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு தடவை இன்னொரு சஹாபி வந்தாங்க, இன்னி உஹிப்பு ஹாதிஹி சூரா யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, இந்த குல் ஹுவல்லாஹு அஹது சூறாவை நான் பிரியப்படுறேன், நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உஹிப்புஹா, உன்னுடைய நேசம் இருக்கிறதே, அதுஹலக்கல் ஜன்னா, உன்னைய சொர்க்கத்துல கொண்டு போய் நுழையச் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதுவதற்கு இலகுவான, எல்லா மக்களுக்குமே அதிகம் தெரிந்த சூரா அல் இஹ்லாஸ், அல்லாஹுவினுடைய ஏகத்துவத்தை பறைசாற்றக்கூடிய அற்புதமான சூரா. எனவே அந்த சூறாவை ஓதுவது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறது. அந்த சூறாவை பிரியப்படுவது நம்மை சுவனத்தில் கொண்டு போய் கையை பிடிச்சு கொண்டு போய் விடுற மாதிரி விட்டுருது. எனவே அதிகமாக இந்த சூறாவை ஓதுங்க. தினமும் தூங்குவதற்கு முன்பு இந்த சூறாவை ஓதி குர்ஆனில் பெரும் பகுதியை, மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மையை அடைவதற்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும்.